ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாளாயிட்டு சொப்பனத்தில் கர்த்தர் பேசினார், தரிசனத்தில் பேசினார், பிரசங்கத்தில் பேசினார், பாடல் மூலம் பேசினார், நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ? குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அது வேற ஒரு காரியத்தை சொன்னாலும் அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம், வாசிக்கலாம். ஆபகூக்கில் ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஆபகூக் 2:3,
3. குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
குறித்த காலத்திற்கு தரிசனம் என்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவில் இது விளங்கும், அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் காத்திரு, நிச்சயமாய் வரும், தாமதிப்பதில்லை.
முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை.
குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மேலும் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். சவுல் கொலைகாரராக எல்லாரும் பார்த்தாங்க, ஆனால் பெரிய அப்போஸ்தலனாய் கர்த்தர் மாற்றினார். கழுதை தேடி போகிற சவுலை ராஜாவா மாற்றினார். ஆடுகளை வச்ச தாவீதை ராஜாவாய் மாற்றினார். ஹல்லேலூயா. சிறை கைதியாய் மாற்றப்பட்ட யோசேப்பை ஜனாதிபதியாய் மாற்றினார். Praise the Lord. God of purpose. திட்டத்தோடு செயல்படுகிற ஆண்டவர். ஒவ்வொரு மேல ஒரு பெரிய தரிசனம், திட்டம் வச்சிருக்கிறார். முன்னேறுங்க, சோர்ந்து போகாதுங்க. ஜிம்மி என்கிற வெளிநாட்டை சார்ந்த ஒரு சிறுவன், நல்ல பௌர்ணமி, மாடியில் போய் அவங்க அம்மா தூங்குடான்னு சொன்னாங்க. நான் ஒரு மணி நேரம் கழிச்சு வரேன், போய் தூங்கு. அவன் ஜன்னல் அப்படியே நிலவை பார்த்துட்டு தூங்கலை, கடுகளவேன்னு தூக்கம் வரல. அவங்க அம்மா கேட்டாங்க, சீக்கிரம் தூங்கிடுவேன், என்னாச்சு தூங்கலையா? அவங்க அம்மா பார்த்து சொன்னா, அம்மா ஒரு நாள் நான் அந்த நிலவில் நடப்பேன்னு நான் நினைக்கிறேன், போய் படுறா போடா அப்படின்னாங்க. ஆனால் வளர்ந்து வரும்போது இயற்கைக்கு எதிரான ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு விபத்தில் அவன் காலெலும்புகளெல்லாம் நொறுக்கப்பட்டது, கனவுகள் சிதைக்கப்பட்டது. நடந்த உண்மை என்ன தெரியுமா? நிலவில் நடந்த 8வது நபர் ஜேம்ஸ் இர்வின், ஜிம் என்கிற ஜேம்ஸ் இர்வின் சரித்திரத்தில் இருக்கிறது. அவன் சின்ன வயதில் அவனுக்கு இருந்த எண்ணத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். தரிசனத்தோடு முன்னேறுங்கள். ஊழியத்தில், குடும்பத்தில், வேலையில், பொருளாதாரத்தில், எதில் தரிசனத்தை இழந்துட்டீங்களோ? இல்லை, குறித்த காலத்திற்கு ஆண்டவர் சொன்னார் பார்த்தீங்களா, குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு ஆப்போசிட்டாக நடக்கலாம். யோபு வாழ்க்கையில் பிள்ளைகள் இறந்து போனாங்க, வேலைக்காரங்க இறந்து போனாங்க, எல்லாரும் பரியாசம் பண்ணுறாங்க, மனைவி ஏசுறா. அவர் சொல்றார், யோபு 14:14, எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும் என்று குறிக்கப்பட்ட போராட்டத்தினாலுக்கு நான் காத்திருக்கிறேன். தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். தரிசனத்தில் முன்னேறுங்கள், சோர்வு கிளங்கிடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் கொடுத்த தரிசனத்தில் முன்னேற கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.